வெண்முரசு
முதற்கனல் பதினான்கு. பகுதி மூன்று. எரியிதழ்.
வாசிப்பது சந்தீப்.
இருகரையும் கண்ணுக்குத் தெரியாதபடி விலகும் ஒரு நதியை நதிக்கரையில் பிறந்து வளர்ந்த அவள் அப்போதுதான் பார்க்கிறாள் என்பதை அம்பை அறிந்தாள். பிரபஞ்சத்தில் கைவிடப்பட்டு திசைவெளியில் அலையும் அடையாளம் காணப்படாத கோளத்தைப் போல தன்னை உணர்ந்தாள். அவளைச் சுற்றி நதி அசைவில்லாமல் தேங்கியது போல கிடந்தது. அதன்மேல் இலைகளும் கிளைகளுமாக மரங்கள் மெல்ல மிதந்து சென்றன. வங்கத்துக்குச் செல்லும் வணிகப் படகுகள் சிக்கிக் கொண்ட பறவைகள் போல வண்ணக் கொடிகள் காற்றில் படபடக்க, வெண்பாய்கள் மாபெரும் சங்குகள் போல புடைத்து நிற்க தென்திசை நோக்கிச் சென்று கொண்டிருந்தன. படகோட்டி, அன்னையே, தாங்கள் சௌபதேசம் வரை தன்னந்தனியாகவா செல்லப் போகிறீர்கள் என்றான். அம்பை, என்னுடன் எப்போதும் சால்வ மன்னர் இருந்து கொண்டிருக்கிறார் என்றாள். வழியில் சௌபநகரின் வணிகபுரியான மத்ரவதி இருக்கிறது. முற்காலத்தில் அதுதான் சௌபநாட்டின் தலைநகரமாக இருந்தது. நீங்கள் அங்கே தங்கி இரவை கழித்த பின் நாளை செல்லலாம் என்றான்.
அம்பை, உன்னால் அவ்வளவு தூரம் படகைச் செலுத்த முடியாதா என்ன என்றாள். அன்னையே, இந்தத் துடுப்பு எனக்கு மீனுக்குச் சிறகு போல. நான் இதனுடன் பிறந்தவன் என்றான். என் பெயர் நிருதன். நான் தொன்மையான படகுக்காரர் குலத்தில் பிறந்தவன். முன்னொரு காலத்தில் அரசு துறந்து வந்த அயோத்தியின் அரசனான ராமன் என் குலமூதாதை குகனின் படகில்தான் வந்து ஏறினார். அவருடைய தோள்களைத் தழுவி நீ என் பெற்றோரின் மைந்தன் என்று சொன்னான்.
அந்தத் தொடுகையை இன்றும் நாங்கள் எங்கள் குலத்தின் ஆபரணமாக அணிந்திருக்கிறோம் என்று தன் தோளைக் காட்டினான். பழுக்கக் காய்ச்சிய உலோகத்தால் போடப்பட்ட சூட்டுத்தழும்பு அதில் இருந்தது. மூன்று சிறிய கோடுகள். அவை ராமனின் கைவிரல்கள். அன்னையே, இன்றும் நாங்கள் தசரதனுக்கும் ராமனுக்கும் நீர்க்கடன் செலுத்துகிறோம். என்னால் எங்கும் நிற்க முடியாது நிருதா. என் மனம் விரைந்து கொண்டிருக்கையில் உடல் அமர முடியாது. என்னை முடிந்தவரை வேகத்தில் சௌபநாட்டுக்குக் கொண்டு செல் என்றாள் அம்பை. அன்னையே, படகிலிருக்கும் காற்று புடைத்த பாய் போலிருக்கிறீர்கள். நீங்களே இப்படகை கொண்டு சென்று சேர்த்து விடுவீர்கள், அஞ்ச வேண்டியதில்லை என்றான் நிருதன் சிரித்தபடி. இரவு நதி மீது தாமதமாகவே வந்தது. இருகரைகளும் இருண்டபின் அங்கிருந்த விளக்குகள் செம்மணியாரம் போலத் தெரிந்தன. வணிகப் படகுகளின் ஒளிகள் விண்மீன்கள் போல அசைவே தெரியாமல் இடம் மாறின. பின்னர் கரைகளில் இருந்து மெல்லிய ஓசைகள் கேட்க ஆரம்பித்தன. கோயில் மணியோசை, நாய்க்குரைப்பு, ஒரு பசுவின் குரல். காற்று குளிர்கொள்ளத் தொடங்கியதும் நிருதன் ஒரு கம்பளிச் சால்வையைக் கொடுத்தான். அவள் அதை போர்த்திக் கொண்டு உடல் குறுக்கி அமர்ந்திருந்தாள். நதி மீது நிறைந்திருந்த பறவைகள் அனைத்தும் கூடணைந்த பின் வேறு வகைப் பறவைகள் நதிமேல் பறந்து சுழல்வதை சிறகொலிகளாகக் கேட்டாள்.
வான்புள்ளிகளாக அவை சுழல்வதைக் கண்டாள். அவள் அண்ணாந்து பார்ப்பதைக் கண்டு அவை பூச்சிகளைப் பிடிப்பவை, வானத்தின் புலிகள் அவை என்றான் நிருதன்.
அன்னையே, தாங்கள் வேண்டுமென்றால் துயிலலாம். இப்படகு நாளைதான் சௌபநகரைச் சென்றடையும் என்றான் நிருதன். என் கண்கள் இமைக்கவே மறுக்கின்றன என்றாள் அம்பை. துடுப்பின் ஒலி மட்டும் கேட்டுக்கொண்டிருக்க மெல்ல அதனுடன் இணைந்து நிருதன் பாட ஆரம்பித்தான். அந்தப் பாடலைக் கேட்டுக்கொண்டு அவள் மெல்ல மெல்ல கண்ணயர்ந்தாள். அவளுடைய அரைப்பிரக்கையில் படகுக்கு முன்னால் கன்னங்கரிய பளபளப்புடன் அலையலையாக விரிந்து கிடந்த நதி சட்டென்று ஒற்றைப் பேரலையென மேலேறியது. வெண்ணுரைகள் நாக்குகளாகத் தெறிக்க பிரம்மாண்டமானதோர் நாகமாக மாறியது.
அதன் கரிய வழவழப்பான உடலில் முடிவில்லாமல் வழுக்கிச் சென்று கொண்டே இருந்தது படகு. அவள் கண்விழித்ததும் கண்டது அதன் செவ்விழிகளில் ஒன்றைத்தான். அவளருகே வந்த நிருதன், அன்னையே, இன்னும் சற்று நேரத்தில் சௌபநாடு வந்துவிடும் என்றான். அம்பை எழுந்து கங்கையிலேயே முகம் கழுவி நீரிலேயே முகம் பார்த்து முடிதிருத்திக் கொண்டாள். படகு கரையிலிருந்து வரும் அலைகளில் ஆடத் தொடங்கியது. கரையோரமாக நின்ற பெரிய படகுகள் படித்துறையை மொய்த்து மீன்கள் போல முட்டிக்கொண்டு அசைந்தன.
படகு கரையை நெருங்க நெருங்க அந்தத் துறைமுகத்தின் பேருருவத் தோற்றம் அவளை வியப்பும் பரவசமும் அடையச் செய்தது. அவளுடைய படகு யானை விலாவை நெருங்கும் சிட்டு போல பெரும் நாவாயொன்றை நெருங்கிச் சென்றது. பின்பு நாவாயின் உடல் மரத்தாலான கோட்டை போல மாறி கண்களை மறைத்தது. கங்கைக்குள் நடப்பட்ட தோதகத்தி மரத்தடிகள் கரிய அட்டையின் ஆயிரம் கால்கள் போலத் தோன்றின. நெருங்க நெருங்க காடு போல மாறி பின்பு கோபுரத்தூண்களாக ஆயின. உள்ளே இருளில் கங்கையின் அலைகள் நுரையுடன் கொப்பளித்தன.
தூண்கள் மீது நடப்பட்ட பெரிய நிகர்பாரத்தில் பொருத்தப்பட்ட தடிகளை யானைகள் பிடித்து சுழற்றி நீருள் நிற்கும் நாவாய்களின் மேற்தட்டுப் பரப்பை அடைந்து இறக்கின. அங்கே அடுக்கப்பட்டிருந்த பெரிய பொதிகளை அவற்றின் வடங்களில் மாட்டியதும் யானைகள் இழுக்க தடி மேலே எழுந்து பொதிகளை தூக்கியபடி வானில் சுழன்று மரத்தாலான துறை மேடை மேல் கொண்டு சென்றிறக்கியது. அங்கே அவற்றை கொண்டு செல்லும் மாட்டு வண்டிகளும் சுமை தூக்கிகளும் ஏவலர்களும் கூடியிருந்தனர். எங்கும் வினை நடத்துனர்களின் அதட்டல்களும் வினைவலர்களின் வேலைக்கூச்சல்களும் அச்சுகள் சுழலும் கிரீச்சிடல்களும் வண்டிகளின் சகட ஒலிகளும் நிறைந்திருந்தன. மாடுகளும் குதிரைகளும் போட்ட சாணிகள் மிதிப்பட்டு வெயிலில் உலரும் வாசனை மூச்சடைக்கச் செய்தது.
படகிறங்கியதும் அந்தக் காட்சியைப் பார்த்து பேச்சிழந்து வியந்து நின்றாள் அம்பை. அன்னையே, நான் கிளம்புகிறேன். இங்கிருந்து ஏதேனும் பொருட்களை வாங்கிக் கொண்டு சென்று விற்க முயல்கிறேன் என்றான் நிருதன். அம்பை வியப்புடன், நிருதா, இத்தனை செல்வங்களும் என் தலைவருக்குரியவையா? இந்த மாபெரும் நாட்டின் அதிபரா அவர் என்றாள். நிருதன் புன்னகை செய்தான். என் நெஞ்சு நிறையும் இடத்துக்குக் கொண்டு வந்து விட்டாய் நிருதா, இதோ இந்த மோதிரத்தை என் பரிசாக வைத்துக்கொள் என்று சொன்ன பிறகு அம்பை கரையில் இறங்கினாள்.
அன்னையே, அதோ தெரியும் சிவந்த கட்டிடத்தொகைதான் அரண்மனை. அங்கே என்னைப் போன்றவர்கள் வரமுடியாது என்றான் நிருதன். அம்பை அவனிடம் விடைபெற்று காற்றில் பறக்கும் ஆடையை இடையில் சுற்றிச் செல்லும் இறகு போல சென்று கொண்டிருந்தாள். அந்த மரத்தாலான கோட்டை வாசலில் அவளைத் தடுத்த காவலனிடம் இலச்சினையைக் காட்டி உள்ளே சென்றாள். சேவகனிடம் அவளை சாலுமன்னனிடம் அழைத்துச் செல்ல ஆணையிட்டாள். சேவகன் சால்வன் லதாமண்டபத்தில் இருப்பதாகச் சொல்லி அங்கே அவளை இட்டுச் சென்றான். லதா மண்டபத்தில் சால்வன் தன் அமைச்சர் குணநாதனுடன் பேசிக் கொண்டிருந்தான்.
அம்பை உள்ளே நுழைந்ததும் அவன் தோளிலும் தொடையிலும் இருந்த பெரிய கட்டுகளைத்தான் கண்டாள். அவனருகே ஓடிச் சென்று அவனைத் தொடத்தயங்கி நின்று, நலமாக இருக்கிறீர்களல்லா என்றாள். ஆம், நலமே என்றான் சால்வன். பீஷ்மரிடம் மோதி உயிருடன் மீண்ட முதல் வீரன் நானே என்று சூதர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த விழுப்புண்கள் நாளை கவிதைகளாக மாறப்போகின்றவை. குணநாதர் புன்னகைக்க சால்வன் அவரை நோக்கி புன்னகை செய்துவிட்டு, இளவரசியார் இங்கே வந்ததன் நோக்கமென்ன என்றான்.
என்ன கேட்கிறீர்கள்?
என்று அம்பை திகைத்தாள். நான் உங்களுக்குரியவளைலவா? உங்களை நாடி வந்தேன். நான் இருக்க வேண்டிய இடமல்லவா இது? சால்வன் குணநாதரை பார்க்க அவர், இளவரசி, மன்னர்களின் வாழ்க்கை அரசனருக்கு கட்டுப்பட்டது. ஆறு கரைகளுக்கு கட்டுப்படுவது போல. மன்னிக்க வேண்டும், நீங்கள் பீஷ்மரை போரில் கொன்றுவிட்டு இங்கே வரவில்லை என்றால் நீங்கள் வந்திருக்கவே கூடாது என்றார்.
நீங்களுமா இதைச் சொல்கிறீர்கள் சால்வரே என்று அம்பை சீறியபடி அவனை நோக்கித் திரும்பினாள். நான் பீஷ்மரிடம் சொன்னேன், நான் உங்களை மனதால் வரித்துவிட்டவள் என்று. அவரால் என்னை தடுக்க முடியவில்லை. டோட். சால்வன் சினத்துடன், அப்படியென்றால் உன்னை எனக்கு பீஷ்மர் தானமாக அளித்திருக்கிறார் இல்லையா? உன்னை ஏற்றுக்கொண்டு நான் அவரது இரவலனாக அறியப்பட வேண்டும் இல்லையா? இன்று பீஷ்மரிடம் மோதியவன் என என்னை பாரத வருஷமே வியக்கிறது. அந்தப் புகழை அழிக்கவே உன்னை என்னிடம் அனுப்பியிருக்கிறார். ரதத்தில் செல்லும் வணிகன் இரவலனின் திருவோட்டில் இட்ட பிச்சையா நீ என்றான். அம்பை திகைத்து நிற்க குணநாதர், இளவரசி, ஒருவேளை இது பீஷ்மரின் சோதனையாகக் கூட இருக்கலாம். சால்வர் உங்களை ஏற்றுக்கொண்டால் அவர் கடும் சினம் கொண்டு அஸ்தினபுரியின் படைகளுடன் சௌபநாட்டின் மேல் பாயலாம். அரச விளையாட்டுகளின் அர்த்தங்கள் சிக்கலானவை இளவரசி. அனைத்தையும் சிந்திக்காமல் அரசன் முடிவெடுக்க முடியாது என்றார். சால்வன், நீ திரும்பிச் செல். நான் பீஷ்மரிடம் மோதி தலையுடன் மீண்டது என் பெற்றோரின் தவப்பயன். மீண்டும் அதைச் சோதித்துப் பார்க்க என்னால் முடியாது என்றான்.
ஏமாற்றத்தால் பதறிய உடலுடன் அம்பை இரு கைகளையும் யாசிப்பது போல நீட்டி, இறைவா, நீங்கள் இப்படிச் சொல்லலாமா? இரண்டு வருடங்களாக நான் இரவும் பகலும் உங்கள் மீதான காதலினால் அல்லவா வாழ்ந்தேன்? என்னுடைய கனவும் நனவும் நீங்களாகத்தானே இருந்தீர்கள். எப்படி நீங்கள் என்னை துறக்க முடியும்? என்மேல் உங்களுக்கு காதலே இல்லையா என்றாள்.
சால்வன், அக்காதலை இவர் உருவாக்கினார். இவர்தான் உன்னை கண்டுபிடித்துச் சொன்னார் என்றான்.
பிரமித்து நின்ற அம்பையை நோக்கி குணநாதர், இளவரசியே, அரசர்களுக்கு அரசியலில் மட்டுமே காதல் இருக்க முடியும் என்றார்.
அந்தச் சொற்களெல்லாம் தன் காதுகளில் விழுகின்றன என்பதையே அவளால் நம்ப முடியவில்லை. அது ஒரு கனவு என நிறுவிக்கொள்ள அவள் சித்தம் பதைபதைப்புடன் அலைபாய்ந்தது. ஆனால் அந்த லதாமண்டபம், அந்த மாதவிக் கொடிகள், உதிர்ந்த வெண்மலர்கள் அனைத்தும் இரக்கமற்ற பருப்பொருட்களாக அவளைச் சூழ்ந்திருந்தன. திடீரென்று மனமுடைந்து அவள் கைகளைக் கூப்பியபடி, சால்வரே, உங்கள் சொற்களை நம்பி வந்துவிட்டேன்.
உங்கள் காலடியில் என் வாழ்க்கையை வைத்திருக்கிறேன். என்னை கைவிடாதீர்கள் என்று கதறிவிட்டாள். அந்த ஒலியை அவளை கேட்டபோது எழுந்த பெரும் பரிதாபம் தாழாமல் அவள் கால்கள் தளர அப்படியே லதாமண்டப படிகளில் அமர்ந்தாள். சால்வன் குணநாதரை மீண்டும் ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு, இளவரசி, முதலில் தங்களுக்குச் சற்று அதிர்ச்சி இருக்கும். அரண்மனைக்குச் செல்லுங்கள். குளித்து ஆடை மாற்றி சற்று நேரம் துயிலுங்கள். நாளை தங்கள் சித்தம் சற்று அலையடங்கும் போது நான் சொல்வதெல்லாம் புரியும்.
அப்போது நானே தங்களை உரிய முறையில் அஸ்தினபுரிக்கு அனுப்புகிறேன் என்றான். குணநாதர், ஆம் இளவரசி, தாங்கள் இருந்தாக வேண்டிய இடம் அதுதான். எப்போது ராட்சச முறைப்படி பீஷ்மர் உங்களை கையகப்படுத்தினாரோ அப்போதே அவருக்கு நீங்கள் சொந்தமாகிவிட்டீர்கள். ராட்சச முறைப்படி பெண்ணைக் கவர்பவனை க்ஷத்திரியர்கள் கொல்ல வேண்டும். கொல்ல முடியவில்லை என்றால் அது அங்கீகரிக்கப்பட்டுவிட்டது என்றே பொருள் என்றார்.
நான் எவருக்கும் உடைமை அல்ல என்று மூண்டு எழுந்த சினத்துடன் கூவினாள் அம்பை. அந்தச் சினத்தாலேயே தன் அனைத்தையும் மீட்டுக் கொண்டவளாக மிடுக்குடன் எழுந்து, நான் தொண்டுமகள் அல்ல, இளவரசி என்றாள்.
அத்தனை பெண்களும் தொண்டு மகளிர்தான். அதுவே க்ஷத்திரிய குலநெறியாகும். எங்கே எவரிடமென்பதை முடிவு செய்பவை தருணங்கள் என்றார் குணநாதர். அப்படியென்றால் நான் பெண்ணே அல்ல, பேயாகிறேன். அடிமையென வாழ்வதை ஒருபோதும் என் ஆத்மா ஒப்பாது என்று அம்பை எரியும் விழிகளும் அலைப்படகென உடலை அசைக்கும் மூச்சுமாகச் சொன்னாள்.
நமது பேச்சு முடிந்துவிட்டது இளவரசி.
சௌபநாட்டின் நோக்கில் நீங்கள் அஸ்தினபுரியின் அரசி. அரச முறைப்படி என்ன செய்வதோ அதைச் செய்வோம் என்றான் சால்வன். குணநாதர், ஆம் இளவரசி, இனிமேல் பேசுவதற்கு ஏதுமில்லை என்றார்.
விழிநீர் சிதர்கள் ஒளிவிட்டு நின்ற இமைமயிர்களுடன் சில கணங்கள் அவனைப் பார்த்து நின்ற அம்பையின் உதடுகள் வளைந்தன. முகத்தில் விரிந்த ஏளனச் சிரிப்புடன், அரசு சூழ்ச்சியாலும் அமைச்சர் பலத்தாலும் நீங்கள் அடைந்தது இந்த கட்டுகள்தான் இல்லையா என்றாள்.
சூதர்களின் பாடல்களில் ஓடும் சிரிப்பை கூட புரிந்து கொள்ள முடியாத உன்னால் என் ஆன்மாவை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? சரிந்த குழலை அள்ளி பின்னால் செருகி மேலாடையை தோளிலேற்றி திடமான காலடிகளை தூக்கி வைத்து அவள் திரும்பி நடந்தபோது சால்வன் பின்னால் வந்தான். அம்பை, நீ பிரிந்து செல்வது என் உயிரே விலகுவது போல துன்புறுத்துகிறது. என்னுடைய அரசியல் நிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பீஷ்மரை எதிர்க்கும் ஆற்றல் சௌபநாட்டுக்கு இன்று இல்லை என்றான்.
அவள் பின்னால் ஓடி வந்து, அஸ்தினபுரிக்கு அரசியான நீ எனக்கு மனைவியாக முடியாது என்பதே விதி. ஆனால் ஒரு வழி இருக்கிறது என்றான். அம்பை கண்களில் ஐயத்துடன் திரும்பினாள். நீ விரும்பினால் என் அந்த புறத்தில் வாழ முடியும். உனக்கு மணிமுடியும் செங்கோலும் மட்டும்தான் இருக்காது என்றான் சால்வன். மிதிபட்ட ராஜநாகம் போல திரும்பி, சி கீழ்மகனே, விலகிச் செல். இல்லாவிட்டால் என் கை நகங்களால் உன் குரல் வளையை கிழித்து விடுவேன் என்று அம்பை சீறினாள். அவளுடைய மூச்சிரைப்பு நாகத்தின் பத்தி விரியும் அசைவு போலவே தோன்றியது. நாகம் போல சீறும் மூச்சுடன், நான் உன்னையா இத்தனை நாள் விரும்பியிருந்தேன். பல்லக்கில் பிணம் இருப்பது போல என் நெஞ்சில் நீயா இருந்தாய் என்றாள்.
சால்வன் அஞ்சி பின்னகர்ந்தான். ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள் அம்பை, பேசாதே, உன்னுடைய இன்னொரு சொல்லை நான் கேட்டால் இங்கேயே உன் குருதியை அள்ளிக் குடித்துவிட்டுத்தான் செல்வேன், போ என்றாள். அந்த பெருங்குரல் கேட்டு சால்வன் பின்னால் ஓடி லதா மண்டபத்தில் ஏறிக்கொண்டான்.
அம்பை வெளியே இறங்கிச் செல்வது பொன்னிற நாகம் ஒன்று சொடுக்கிச் சுழன்று செல்வது போலிருந்தது என்று நினைத்தான். அம்பை சென்ற வழியில் நின்ற சேவகர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டனர். வாசல் காவலன் கதவுக்குள் பதுங்கிக் கொண்டான். அனல்பட்ட காட்டுக்குதிரை போல அவள் படிகளில் இறங்கி சாலையில் ஓடி கங்கையை அடைந்தாள். அங்கே படகைக் கட்டிவிட்டு கரையேறி நின்றிருந்த நிருதன் அவளைக் கண்டு ஓடி வந்தான். அன்னையே என்று கைகளை விரித்துக் கொண்டு அவள் காலடியில் கால்மடங்கி விழுந்து பணிந்து, என்ன ஆயிற்று தேவி? உங்களை அவமதித்தவர் யார்? எளியவன் வேடன் என்றாலும் இக்கணமே அவன் வாயிலில் என் சங்கரித்துக் கொண்டு சபித்து விழுகிறேன் தாயே என்று கூவினான்.
படகை எடு என்று அம்பை சொன்னாள். நிருதன் கும்பிட்டு, ஆணை, ஆணை, என் தாயே என்று கூவியபடி தன் படகை நோக்கி ஓடி அதன் கயிற்றை ஒரே வெட்டாக வெட்டி துடுப்பை துழாவி வளைத்தான். அதற்குள் ஏறி அமர்ந்த அம்பை, கிளம்பு என்றாள். ஒரு கணம் கூட அவள் திரும்பி அந்நகரை பார்க்கவில்லை. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.